மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மூலக்கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்பாக நம்முடைய திருப்பூர் தொ வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு மாண்புமிகு விஜயகுமார் அவர்கள் எழுப்பிய வினாவுக்கு மாண்புமிகு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் ஒரு பதிலை சொன்னார்கள். அதாவது குப்பை பிரச்சனை, அங்கே திருப்பூர் மாநகரத்தை பொறுத்தளவு குப்பை தேங்கியது உண்மை. மாண்புமிகு நம்முடைய நகராட்சி துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் கொண்டு வந்தோம். அதற்கு பிறகு நகராட்சி மாநகராட்சியும் சேர்ந்து அங்கே பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு அங்கே அரசு புறம்போக்கு இருக்கிற இடங்களெல்லாம் குப்பை கொட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அங்கேயும் எதிர்ப்பு வந்தது. எனவே அது இப்பொழுது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு அநேகமாக தீர்ப்பு அது பற்றி கிடைக்கும் என்று நம்பியிருக்கிறோம். இருந்தாலும் மாநகராட்சி மூலமாக அரசு புறம்போக்கு மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்கப்பட்டது. அங்கே மாவட்ட நிர்வாகத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் சொல்லி இப்பொழுது நெருப்பரிச்சல் பகுதியில் அதற்கான இடம் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே தான் இப்பொழுது கொட்ட துவங்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறையும் மாண்புமிகு உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருடைய ஆட்சி நடக்கும் பொழுது கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையில் அதற்குரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை அங்கே வந்திருக்கா. எனவே இருந்தாலும் அரசு அது உடனடியாக நடவடிக்கை எடுத்து இப்பொழுது படிப்படியாக அங்கே இருக்கக்கூடிய குப்பைகள் தான் அகற்றப்பட்டிருக்கிறது. ஒரு மூன்று நான்கு இடங்களில் மட்டும் கொஞ்சம் குப்பைகள் இருக்கிறதாக இன்றைய காலையுடைய செய்தி கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் அது தரம் பிரித்து நம்முடைய திடக்கழிவு மேலாண்மையை மேற்கொள்வதற்கு மாநகராட்சி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது. அந்த நவீன இயந்திரங்கள் வந்தவுடன் அநேகமாக பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் அந்த பொரு இயந்திரங்கள் பொருத்தும் பணி நடைபெற இருக்கின்றது. இரண்டாவது வாரத்துக்கு, அதாவது பதினைந்தாம் தேதிக்குள் அந்த தரம் பிரிக்கக்கூடிய பணிகள் ஈடுபட்டு அந்த படிப்படியாக அந்த குப்பைகள் தேங்காதவர்கள் நடவடிக்கை சுத்தம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் திருப்பூர் மாநகராட்சியாக தரம் உயர்த்தியதும் மாண்புமிகு முத்தமையா கலைஞருடைய ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர். அதற்கு பிறகு மாவட்டத்தை தலைநகராக கொண்டு மாவட்டம் உருவாக்கி வரும் நம்முடைய முத்தமையா கலைஞர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து அந்த மாவட்டத்தை துவக்கி வைத்திருக்கார்கள். அதே போல் சாயப்பட்டறை பிரச்சனை, கழிவுநீர் பிரச்சனை வந்தவுடன் அதற்கு பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கும் உத்தரவிட்டது மாண்புமிகு முத்தமையா கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு ஒன்றிய அரசில் நிதியை பெற்று அவரிடத்தில் இரநூறு கோடியும் மாநில அரசு நூற்றி இருபது கோடியும் ஒதுக்கி முந்நூற்றி இருபது கோடி ரூபாய் அந்த சாயப்பட்டறை க கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்வதற்கான நடவடிக்கை எடுத்ததும் முத்தமையா கலைஞருடைய அரசு, மாண்புமிகு இன்றைய அரசு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த நடவடிக்கை. எனவே பல்வேறு நடவடிக்கை எடுத்து சாலை வசதிகள், ரயில்வே மேம்பால வசதிகள் இதெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீர் பிரச்சனை இப்போ தீர்வு கிடைத்திருக்கிறது.
இந்த கேள்விக்கு வந்திருக்கேன்.
எனவே படிப்படியாக திருப்பூரை இன்றைக்கு கண்காணித்து வரக்கூடிய அரசு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அரசு என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு தனி அக்கறை செலுத்தப்பட்டு வருகிறது என்பதையும் பதிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாங்குடி திரைப்பட நகர் வேணுமான்னு கேட்டிருக்காரு, பதில் சொல்லியிருக்கேன்.
திரைப்பட மூலக்கேள்விக்கான பதில், திரைப்பட நகர் காரைக்குடியில் அமைப்பதற்கான வாய்ப்பில்லை. இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் உத்தரவிட்டு துறையின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டத்தில் குத்தம்பாக்கத்தில் சுமார் நூறு ஏக்கர் முதல் கட்டமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. திட்ட விரிவான அறிக்கை திரைப்பட நகர் அமைப்பதற்கு திட்ட விரிவான அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கிண்டி பகுதியில் உள்ள நம்முடைய எம்ஜிஆர் திரைப்பட நகர் பகுதியில் சுமார் ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பல்வேறு பணிகளை, அடிப்படை பணிகள்லாம் செய்திருக்கிறோம். இப்பொழுது நாற்பது கோடி ரூபாய்க்கான மூன்று படப்பிடிப்பு தளங்கள் நடைபெற்று வருகிறது. எனவே இருந்தாலும் திரைப்பட நகர் இந்த நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைக்கப்படும் காரைக்குடி பகுதியில் அமைப்பதற்கு எதிர்காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சரோடும் மாண்புமிகு துணை முதலமைச்சரோடும் கலந்து பேசி நிதி நிலைமைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கலாம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் மீண்டும் திரைப்பட நகர் காரைக்குடியில் அமைக்கப்படுமா என்று கேட்டிருக்கின்றார்கள். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இப்பொழுது தற்சமயமாக முதல் கட்டமாக அந்த பணியை துவங்குவதற்கான திட்ட விரிவான அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருகிறது. காரைக்குடியில் எதிர்காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சரோடும் மாண்புமிகு துணை முதலமைச்சரோடும் கலந்து பேசி நிதி நிலைமைக்கேற்ப பரிசீலிக்கலாம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய கிருஷ்ண போயர் அவரை பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது குறித்து விவரமான அறிக்கைகள் தயார் செய்யப்பட்டு மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது போல அவர் இரவு பள்ளியை துவங்கியிருந்தாலும் சரி, அதே போல் நம்முடைய சிறுவாணி தண்ணீர் குடிநீர் க கோவைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்தவர் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அது குறித்தெல்லாம் விவரங்களை சேகரித்து எதிர்காலத்தில் நிதி நிலைமைக்கு ஏற்ப மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று நிச்சயமாக அது பரிசீலிக்கலாம். அதே நேரத்தில் டாக்டர் சுப்ராயன் சென்னை மாகாணத்தினுடைய முதல் முதலமைச்சராக இருந்தவர், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர். அவருக்கு அங்கே நாமக்கல்லில் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் மார்வுலக சிலையும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு சுப்ராயன் அவர் டாக்டர் சுப்ராயன் அவர்களுக்கு இங்கே கிண்டியிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திருவுருவ சிலையை திறந்து வைத்தார்கள். எனவே விரைவில் அந்த அரங்கம் திறக்கப்பட இருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் அவர்களும் சரி, மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன் அவர்களும் இது குறித்து ஏற்கனவே கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அவர் மரியாதைக்குரிய ஐயா ஆனைமுத்து அவருடைய குடும்பத்தார் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சரோடு இது குறித்து கலந்து பேசி அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்குவது குறித்து அரசு பரிசீலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊருடைய பெயர் வைப்பதெல்லாம் அந்தந்த உள்ளாட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது. இருந்தாலும் மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்களை பரிசீலித்து சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் எடுத்து சென்று அவர்கள் அதையெல்லாம் திருத்த செய்வதற்கான நடவடிக்கைக்கு மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி அதற்குரிய நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துக்
விநாயகர்.